அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கரா பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி ரோட்டில் வந்தீங்கன்னா அம்மாவூட்டி அந்த ஏரியாவில் ஒரு 5 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதுதான் லேண்டு, ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. நல்லா சூப்பரான பூமிங்க, பிளைன் பூமி. இந்த பூமியில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு கிடையாதுங்க, ஒரு போர்வெல் இருக்குங்க. பாருங்க, இதான் போர்வெல்லு. இபி சர்வீஸ் வந்து அப்ளை பண்ணிக்கிறாங்க, வந்துருங்க. வடக்கு பார்த்த பூமி, தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு இந்த மாதிரி இருக்குதுங்க. வாங்கி தென்னை மரம் வைக்கிறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு நல்லா அருமையான பூமிங்க. சூப்பரான பூமி. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 600 to 700 அடி வருங்க. இதுதான் லேண்டு. லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரே மட்டமான லேண்டு. இந்த லேண்டில் நீங்கள் எந்த ஒரு வேலையுமே செய்ய வேண்டியில்லை. இபி சர்வீஸ் வந்தால் உடனே வந்து ஒரு தொட்டிகை மட்டும் கட்ட வேண்டியது இருக்குது. கட்டி தென்னங்கன்று போட்டுடலாமுங்க. பல்லட உடுமலைப்பேட்டை மெயின் ரோடு வந்து இந்த பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. இது செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வருங்க. ரெண்டு ரோட்டுக்குமே பக்கமாக வருங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம்ங்க. பிஏபினா திருமூர்த்தி மலை வாய்க்கால் பாசனம் வந்து இந்த லேண்டுக்கு இருக்குங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா 100% வாஸ்து முறைப்படி இருக்குது. கன்னி மூளை அதிகமாக ஜலமூலை இழுத்து வாஸ்துப்படி இருக்குதுங்க. சூப்பரான பூமி. இந்த பூமி கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து. இதனோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 36 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 5 ஏக்கரா இருக்குதுங்க. இந்த ப்ரைஸில் இந்த ஏரியாவில் பூமி கிடையாதுங்க. அப்படி ஐடியா இருந்தால் இந்த பூமி பார்க்கலாமுங்க. இதை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். 9943967293, 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.